Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பிலேருந்து ரெக்ரூட்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஆர்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு. இது எம்ப்ளாய்மெண்ட் டைப் பார்த்திங்கன்னா ரெகுலர் தான், டெம்ப்ரவரியோ இல்லை கான்ட்ராக்டோ கிடையாது. இதோட வேக்கன்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பிளேசிங் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது வேக்கன்சி பிரித்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதோட லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் அப்ளை அப்ளை பண்ணணும் நீங்கள். இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்லேயும் தெரியுது பாருங்கள், இந்த அஃபிஷியல் வெப்சைட்டு. இதை நீங்கள் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கான மொத்தம் வந்து Junior Engineer, depot material அப்படின்னு நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. Diploma முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு எலக்ட்ரிக்கல், சிவில், மெக்கானிக்கல் எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுமாதிரி டிகிரி முடித்தவங்களும் அவங்களுக்கு தனியாக வேக்கன்சி, பிஎஸ்சி அவங்களுக்கெல்லாம் தனியாக வேக்கன்சி இருக்குது, அவங்களும் இதுக்கு பண்ணிக்கலாம். ஜூனியர் இன்ஜினியர் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ வந்து மெக்கானிக்கலும் எலக்ட்ரிக்கல் இருக்கணும். அதேமாதிரி எல்லாத்துக்குமே சிவில் இன்ஜினியரிங்க்கு தனியாக போஸ்டிங் இருக்குது. அதுபோல் மே ஆட்டோமேட்டிக் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு தனியாக இருக்குது, பிஎஸ்சிக்கு தனியாக இருக்குது. Forty five forty five percentage mark எடுத்துருக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பதினெட்டு டு முப்பத்தி மூணு வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம், ஓபிசிக்கு பார்த்திங்கன்னா மூணு வருஷம், பிடபிள்யூபிடி ஜென்ரலுக்கு இடபிள்யூ அப்ளிகேஷனுக்கு வந்து பத்து வருஷம், பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷம். அதுமாரி பிடபிள்யூபிடி ஓபிசி அப்ளிகேஷனுக்கு பதிமூணு வருஷம் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்ன பாலிசியோ அதுதான். இதுக்கான வந்து சேலரி பார்த்திங்கன்னா ஜூனியர் இன்ஜினியருக்கு லெவல் சிக்ஸுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்டுக்கு லெவல் சிக்ஸ்க்கு ஆர்ஹெச் அதுக்கும் முப்பத்தஞ்சு நானூறு தான். எல்லாத்துக்குமே முப்பத்தஞ்சு நானூறு தான் சொல்லியிருக்காங்க. இது எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டி ஃபீமேலுக்குலாம் இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்டபுள் தான். அதர் அப்ளிகண்ட்டுக்கெலாம் ஐநூறுரூவா, அதில் வந்து நானூறுரூவா ரீஃபண்டபுள். இது பேமெண்ட் மூடம் ஆன்லைனில் தான் பே பண்ணணும். இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.